ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் தோட்டத்தில் நாங்கள் சக்கரவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம், பறிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாரும் கிழங்கு போயிருக்கிறோம். பெரிய பெரிய கிழங்கெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. பாருங்க, கிழங்கு பறித்து போட்டுட்ருக்கோம். பாருங்க, கிழங்குலாம் இருக்கு பாருங்க. பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கு பறிச்சுட்ருக்கோம். இன்னும் நிறைய போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, பசுமையாக இருக்குது. இனிமேல் தான் அதெல்லாம் பறிக்கணும், டைம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு இதை பறிச்சுட்ருக்கோம். இங்கே பாருங்க, பாருங்க, பறிச்சிட்ருக்கோம். எங்கள் குழந்தைகள்லாம் எவ்வளோ ஆசையாக பறிக்கிறாங்க பாருங்க. வாங்க எல்லாரும் விவசாயம் பார்ப்போம். இங்கே பாருங்க.
இதெல்லாம் வீடியோ போடுறாங்க.
இங்கே பாருங்க, எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் வேடசந்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்துலேருந்து அனுப்புகிறோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.